ின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் விராட்டியின் சகோதரன் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு இலங்கை வரை சோழர்கள் நிலையாக விரிவு செய்தவர் தெய்வீகமான சொல்லாற்றும் நீதிமானாக இருந்து சோழ பாண்டிய நிலைகளை ஆட்சி செய்த மும்முடி சோழன் கலைஞர் கோட்டையை வென்ற கலைஞர சோழன் கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன் மக்கள் நலன் நியாயம் காட்டிய பன்மணி சோழன் தஞ்சையை ஆண்ட தஞ்சை வல்லவன் சிவபக்தியில் சிறந்த சிவபாத சேகரன் திருமுறை வென்ற சோழன் மகா கலைஞன் மாநகர் அரசன் கடல் வீரன்